ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் எப்போதும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளோடு உன்னை நாளை காலையே தேடி வந்து விடுவேன். உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலை கொள்ளாதே. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகனை நீ முழு மனதோடு வணங்குவதோடு நம்பிக்கையோடு எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று இருக்கிறாய் தானே? அப்படியென்றால் ஓம் முருகா துணை என்று மட்டும் பதிவிடு. ஓம் முருகா துணை என்று பதிவிடு. உன்னை நான் கைவிட மாட்டேன். சந்தோஷப்பட போகிறாய் நாளை தங்கமே. உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏற்றமாக இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்போடு வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகிறது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்படக்கூடாது. உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது புரியாது அவர்களுக்கு. மிகப்பெரிய உதவி உன் முருகன் செய்யப் போகிறேன். நானே வரப்போகிறேன். தங்கமே, நான் சொல்வதை கேள், நம்பு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நீ நன்றாக இருப்பாய். நிச்சயமாக என் உதவியால் நீ பெரும் மகிழ்ச்சி ஒன்று அடையப் போகிறாய். நீ எடுக்கும் முடிவுகளை மட்டும் நிதானத்தோடு எடு, நம்பிக்கையோடு எடு. மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுத்துவிடு. உன்னிடத்தில் சோர்வு இருக்கக்கூடாது தங்கமே. உன் கவலைகள், குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும். நான் எந்த தவறும் செய்யவில்லையே முருகா என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது என்னை முருகா என்று பக்தி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. இந்த முருகன் உன்னுடைய வழிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயம் நீக்கிவிடுவேன் என்பதை மட்டும் நம்பு. உன் பிரச்சனைகள் உன் கழுத்து வரை இருக்கிறது, வருத்தப்படாதே. அதை நான் நீக்கிவிடுகிறேன்.
தங்கமே, யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அதனால்தான். எப்போது என்னை உறுதியாக பக்தி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ வைப்பேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தப்படக்கூடாது. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்காது. எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போது வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். கண்மணியை, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். கேட்டது கிடைக்கும். உன் முருகன் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நானும் நாளை காலை தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கோ. வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ்ந்துவிடு கண்மணியே. ஓம் முருகா துணையென்று பதிவிட்டு விட்டாயா? நம்பிக்கையோடு பதிவு செய்தால் நிச்சயம் நாளை நினைத்தது நடக்கும். இவ்வளவு நாள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த கவலை வேண்டாம். நாளை காலை நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஏற்றமாகத்தான் இருக்கும். பயப்படாதே. அதற்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் துணை இருக்கிறேன் தங்கமே. கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் நோய்வாய்ப்பட்டு விடுவாய். கவலை மனதை அரித்து கொன்றுவிடும் தங்கமே. இதை பார்க்கத்தான் அடுத்தவர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ தைரியத்தோடு வாழ்ந்து காமிக்க வேண்டும். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த முருகனிற்கு மட்டுமே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். உன் முருகன் சொல்வது சரிதானே? இப்போ இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலில், பணக்கஷ்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்ட சூழலில், உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்லும் அறிவுரையை முழுவதுமாக கேள். ஓம் முருகா துணை என்று மட்டும் பதிவிடு. உன் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன், பக்கபலமாக இருப்பேன், பாதுகாவலனாக இருப்பேன். என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்வேன், நல்லது மட்டும்தான் செய்வேன். தைரியமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் யாரும் என் அனுமதி என்று உன்னை எதுவும் செய்ய முடியாது, தொட முடியாது.
என்னிடம் என் பிள்ளை அவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். பயப்படக்கூடாது. நம்பணும், எந்த முருகனை நம்பணும். முருகனை நம்பினால் கைவிடப்படார். நீ எடுத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மனவேதனைக்கு ஆளாகாதே. இப்போது நிம்மதியாக தூங்கு. வாழ்க்கையை எதிர்த்து போராடணும் என்று நம்பி தூங்கு. நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். நான் நல்ல வழி காட்டுவேன். ஒரு சில நிகழ்வுகளை வைத்து உன் மனமானது கலங்கி கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை மறந்துவிடு, நினைக்காதே. விரும்பிய வாழ்க்கை தானே உனக்கு கிடைக்கணும், கிடைக்கச் செய்வேன். உன் பணக்கஷ்டமானது மனக்கஷ்டமானது அனைத்தும் பறந்து போய்விடும். எப்படி வந்ததோ அந்த வழியிலேயே உன் மனக்கஷ்டமும் பணக்கஷ்டமும் பறந்து ஓடிவிடும். ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அதனால் தான் நீ நினைத்தது நாளை நிச்சயமாக நடக்கும் என்று சொன்னேன். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய உதவியாக உன் வீடு தேடி வருவேன் இந்த திருச்செந்தூர் முருகன். ஓம் முருகா துணை என்று மட்டும் பதிவு செய். நிச்சயம் என் பிள்ளைக்கு நாளை நீ நினைத்ததை நடத்தி முடித்து கொடுப்பேன். ஓம் முருகா துணை.